வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கு வந்திருக்க கோவில் சேலம் நெத்திமேடு கரியபெருமாள் கரடு. முதல்ல வந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து மண்டபம் மாதிரி இருக்குது. இதுதான் முதல்ல விநாயகர் பெருமான். அடிவாரத்தில் முதல்ல விநாயகர் பெருமான் கும்பிட்டு அதுக்காக பின்னாடியே அலமேலு அங்கே அம்மா இருக்காங்க. அவங்க வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஐயப்பன் கோயில் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தத்துவமசின்னு ஒரு கோயில் இருக்குது. அதுக்கு மேலே போனீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. அங்கே அதுக்கு மேலே போனீங்கன்னா கடம்பன் சுவாமி. அதுக்கு மேலே வந்தீங்கன்னா நடுமலையில் இப்போ தான் ஒரு 3 மாதம் இருக்குது. குடமுழுக்கு நடத்தி ஒரு 3 மாதம் இருக்கும்போது முருகன் அழகாக இருக்குது. முருகன் கோயில் அழகாக இருக்குது. அதுக்கு மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு மேலே போனீங்கன்னா அப்போ ஈஸ்வரன் பெருமான் ஈஸ்வரன் கோயில் இருக்குது. சிவபெருமான் கோயிலை ஒட்டி தரம் போகிறதுல மேலே போனீங்கன்னா மேலே உச்சி பிள்ளையார், அது பக்கத்துலேயே இந்த கோயில் அவர் பேரில் தான் இந்த கோயில் இந்த கரடே இருக்குது. கரிய பெருமாள் கரடு. அங்கே வந்து கரிய பெருமாள் சுவாமி இங்கே வீட்டில் இருக்கிறார். ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. இங்கே இது மாநகரத்தை ஒட்டியே இருக்குது. அமைதிக்கும் ஆன்மீகத்துக்கும் ஏற்ற இடம். யாராம வந்து போங்க. நன்றி, வணக்கம்.